First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தப்பு செஞ்சிட்டீங்க எடப்பாடி, தப்பு செஞ்சிட்டீங்க, பிஜேபி வேண்டவே வேண்டாம், நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக ஒரு தகவலை சொல்லியிருக்காரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் edappadi palanisamy அவர்களுக்கு. என்ன காரணம்னா, சமீபத்தில் பாஜக அதிமுக கூட்டணியை உறுதி செஞ்ச amit shah அவர்களுடைய பயணம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. வரக்கூடிய தேர்தலில் வந்து பாஜகட்ட வசமாக மாட்டிக்கிருச்சு அதிமுக. இப்படி மாட்டிக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது edappadi palanisamy அவர்களுக்கு. அதனுடைய விளைவாக தான் அவர் வந்து வேற வழி இல்லாமல் இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதை எப்படியாவது உடனே அறிவிச்சு உறுதிப்படுத்தணுங்கிற ஆவலோடு வந்த amit shah அவர் வந்து வலுக்கட்டாயமாக edappadi palanisamy அவர்களை பிடிச்சி உட்கார வச்சு அவர் என்னென்னலாம் நினைச்சாரோ அதையெல்லாம் அறிவிச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் edappadi palanisamy அவர்கள் வந்து அந்த அறிவிப்புக்கு வந்து எந்த மறுப்பும் சொல்லலை, அதை ஆமோதிச்சு வரவேற்று எதுவுமே பேசலை, மௌனமாகவே இருக்கிறாரு. ஆனால் சொல்லுவாங்க மௌனம் சம்மத சம்மதம் தான் சொல்லுவாங்க, அப்படி தான் எடுத்துக்கணும். அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி என்ன பண்ணுறாரு amit shah வந்து எடப்பாடி அவரோட கையை பிடிச்சி தூக்கி நாங்கள் கூட்டணி உறுதின்னு காமிச்சிட்டாரு. இப்போ அதிமுகவில் உள்ள ஒன்றரை கோடி தொண்டர்களும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்ன இவர் பாட்டுக்கு யாரையுமே கேட்காம ஒரு பொதுக்குழுவை கூட்டாமல் ஆலோசனை பண்ணாமல் திடீர்னு போயிட்டு சொல்லிட்டு வந்துட்டாரு, அப்போ நம்மெல்லாம் எப்படி நம்ம கட்சி நடத்துறது அப்படிங்கிற கவலை இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கு. அதே மாதிரி அதிமுகவில் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் எம்எல்ஏக்கள் பலருக்கும் பெரிய அதிர்ச்சி. ஒரு ஏழு எட்டு முன்னாள் அமைச்சர்களை தவிர அந்த ஏழு எட்டு முன்னாள் அமைச்சர்கள் மட்டும்தான் இந்த அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்லி எடப்பாடி அவர்களுக்கு வந்து மிக நெருக்கத்தையும் நெருக்கடியும் கொடுத்துருக்காங்கிற செய்தியும், அதே மாதிரி edappadi palanisamy அவருடைய மகன் ஏதோ ஒரு சூழ்நிலையால் வலுக்கட்டாயமாக பாஜக கூட்டணி தான் வேணுங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்தாருங்கிற மாதிரியும், edappadi palanisamy அவர்களுடைய சம்பந்தியோட காப்பாற்றுறதுக்காக சில முயற்சின்னு சொல்லி இப்படி நிறைய செய்திகள் வந்து edappadi palanisamy அவர்களை கட்டுப்படுத்தி அவரை உசும்ப விடாமல் இந்த கூட்டணிக்கு தள்ளி இருக்கு. இதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு amit shah வந்து கூட்டணி அறிவிச்சிட்டாரு அப்படிங்கிற செய்தி வரக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ விஜய் என்ன சொல்றாரு, நீங்கள் செஞ்சது மிக தவறான வேலை, திமுகவை மறைமுக கூட்டணியாக ஏற்கனவே தயார் செய்து விட்ட நிலையில் யாரு விஜய் சொல்றாரு, பாஜக வந்து திமுகவை மறைமுக கூட்டணியாக ஏற்கனவே தயார் செஞ்சிருச்சான், செஞ்சுட்டு அதனுடைய பன் பழைய பங்காளியான அதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைபிடித்தது ஒன்றும் ஆகப்பெரிய ஆச்சரியம் இல்லைங்கிறாரு விஜய். இப்போ என்ன சொல்றாரு, திமுகவும் பாஜகவுடைய கூட்டாளி தானா, மறைமுக கூட்டாளியாம். அதிமுக பழைய பங்காளியாம் பாஜகவுக்கு. அந்த பாஜக வந்து பழைய பங்காளியை வந்து இப்போ பகிரங்கமாக அறிவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுன்னு பெரிய ஆச்சரியம் இல்லையே அப்படிங்கிறாரு. சரி, அப்போ நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டியதானே, அதையும் எப்போ சொல்கிறீங்க அப்படின்னு சிலர் கேட்குறாங்கல்ல. விஜயுடைய இந்த ஆதங்கமான அறிக்கைக்கு அர்த்தம் என்னன்னா, ஏற்கனவே விஜய் அவர்கள் கட்சி துறக்கிறப்பவே அவர் மேலே ஒரு பரவலாக ஒரு செய்தி வந்துச்சு, இது பாஜகவுடைய பி டீம்னு சொல்லி. அவரே அதை மேடையில் சொன்னார், எங்களை பாஜகவுடைய பி டீம்னு சொல்லுவாங்க அப்படின்றாரு. அதுதான் உண்மைங்கிற மாதிரி பலரும் சொன்னாங்க. ஆனால் விஜய் அவர்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் பாஜக ஒப்புதல் கொடுக்காததுனால தான் பாஜகவோட இணைஞ்சு முழுசாக அவர் போகாமல் நம்ம எப்படியாவது தனிச்சு நின்று பெரிய அளவில் நம்ம இங்கே அரசியல் பண்ணிடுவோம், அதுக்கு அதிமுகவை நம்ம வந்து கட்டுப்படுத்தி பயன்படுத்துவோம்னு விஜயே நினச்சிருக்கிறாரு பாருங்க. அவருடைய அந்த நினப்பை புரிஞ்சுக்கிட்ட edappadi palanisamy தான் என்ன பண்ணியிருக்காரு, ஏயா நாங்கள் முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சியை பற்றி நீ வந்து கட்டுப்படுத்தினா முடியுமா, நாங்கள்லாம் உங்கள்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் அவர் சொன்னார், பாஜகவோடலாம் கூட்டணி இல்லைப்பா, டெல்லி போயிட்டு வந்து அவர் அதானே சொன்னார், அதான் ஒரு வருஷம் இருக்க பார்த்துக்கலாங்கிறப்ப இந்த எட்டு அமைச்சர்கள், edappadi palanisamy அவர் மகன், அவருடைய சம்மந்தி, இன்னும் வேறு ஒரு சிலர் எல்லாரும் கொடுத்த ப்ரெஷர், sengottaiyan ஐ வச்சு ஏதாச்சும் மிரட்டி கட்சியை உடச்சி எதுவும் நம்மளை ஓரங்கட்டி விட்டுட்டு ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ, கட்சி வீணாக போயிடுமோங்கிற ஒரு பயம், இது எல்லாம் போட்டு குழப்பின ஒன்று தான் என்ன பண்ணிட்டாரு, வேறு வழி இல்லாமல் சரி என்ன தான் நடக்குது பார்த்துருவோமே, கூட்டணிக்கு போயிடுவோங்கிற முடிவுக்கு மனதுக்குள்ளே முழு ஒப்புதல் இல்லாமல் வந்து உட்கார்ந்துட்டார் edappadi palanisamy அவர்கள்ங்கிறது தான் இப்போ அதிமுக தரப்புலேருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்குது. இப்போ அதிமுகவில் உள்ள பெரும்பாலான தொண்டர்கள் வந்து அந்த கட்சியை விட்டு விலகி போகிறதுக்கு தயாராகிட்டாங்க, அதற்கு உடன்படுறதுக்கு விட்டு நீங்கிறதுக்கு தயாராகிட்டாங்கிறதுக்கு உதாரணமே நம்ம ஜெயக்குமாரை சொல்கிறாங்க. அந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து edappadi palanisamy அவருடைய குரலாக ஒழிச்சார். ப்ரெஸ் மீட்லாம் ரொம்ப போல்டாக பேசினார். நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வச்சிருந்த என் தொகுதியில் பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுனாலே ஒன்றும் இல்லாமல் போச்சு, நான் இப்படி போயிட்டேனே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினவர் தானே அந்த ஜெயக்குமார். அது மாதிரி இன்னைக்கு எல்லா தொண்டர்களும் ராமநாதபுரம் அன்வர் பாட்சா தான் சொல்றாரு, முடிஞ்சு போச்சுங்க அதிமுக கதைங்கிறாரு. இப்படி அதிமுக தொண்டர்கள்லாம் வெறுக்கிற அளவுக்கு ஒரு கூட்டணியை ஏங்க ஏற்படுத்துனீங்கன்னு உள்ளுக்குள்ள பூகம்பம் வெளியே நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப எதிரணியில் உள்ள வைகோ அவர்களும் சொல்கிறாங்க, இந்த கூட்டணிலாம் ரொம்ப நாள் நீடிக்காது பாருங்க, பிரச்சனை ஆயிருங்கிறாரு. அதே மாதிரி ஏவா வேலு அவர் கூட சொல்லியிருக்காங்க, திமுக ஏவா வேலு இந்த கூட்டணி வந்து சரி வராது, கட்டுப்படுத்தி கொண்டு போயிருக்கிறாங்க, ஆனால் தொண்டர்களும் மற்றவங்களும் இதுக்கு வந்து ஒத்துழைச்சி போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரே மாதிரியான குரல் ஒலிக்க ஆரம்பித்த உடனே இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து திருப்பி கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பொது செய்தி வந்திருக்கு.
edappadi palanisamy அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி ஏற்கனவே அவரை பிடிக்காத எதிர்கட்சிக்காரங்க, அதிமுக பிடிக்காத எதிர்கட்சிக்காரங்க edappadi palanisamy மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருந்தாங்க, பல்டி பழனிசாமி. நம்ம சொல்லலை, அவங்க வச்சுருந்தாங்க. இப்போ எதுக்கு அந்த பேரை வச்சாங்கன்னா, டெல்லியில் amitshah அவர்கள் கூப்பிட்டு பழனிசாமி அவர்களை தனது வலதுபக்கம் உட்கார வச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இனிமேல் நாங்கள் அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி உயர்த்தி காமிச்சார் டெல்லியில். அந்த மாதிரி கை கோத்துட்டு வந்து உடனே இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னா அதெல்லாம் கூட்டணியெல்லாம் கிடையாதுன்னு பழனிசாமி அவர்கள் அப்போ பல்ட்டி அடித்ததுனால அவர் அந்த பல்ட்டி பழனிசாமின்னு அவங்க கூப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் என்ன சொன்னார், பல கூட்டங்களில் நாங்கள் இனிமேல் வந்து எக்காரணம் கொண்டு நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் கிடையாதுன்னு சொல்லி உறுதியாக சொன்னார்ல பிரஸ்லாம். ஏன் சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி நடந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் கூட என்ன சொன்னார், எங்களை நம்பி வந்தவங்களும் நாங்கள் கைவிட மாட்டோம், எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வந்து பாஜகவோடைய கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு உறுதியாக அடித்து பேசினார்ல. பேசி ரெண்டு நாளில் என்னன்னா திடீர்னு போயிட்டு amitshah பக்கத்தில் உட்காந்து கூட்டணியை உறுதிப்படுத்துகிறாருங்கிறப்ப இவருக்கு ஒன்றும் பல்ட்டி அடிக்கிற விஷயத்தில் அவர் வந்து கவலைப்பட மாட்டார். அவர் கவலைப்படாமல் இந்த மாற்றி பேசுறதுக்கு அவருக்கு சாதகமாக அவர் கட்சிக்குள்ளே நிலைமை உருவாகிருக்கு. ஒன்றரை கோடி தொண்டர்களும் பொங்கி எழுந்துட்டாங்க. ஒரு சில ஒரு ரெண்டு சதவீதத்தை தவிர மற்ற நிர்வாகிகள், தலைவர்கள், எம்எல்ஏக்களும் வந்து இந்த பாஜக கூட்டணியை விரும்பலை. இப்படி பொருந்தா கூட்டணியாக போனோம்னா எங்கள் ஓட்டு உங்களுக்கும் வராது, உங்கள் ஓட்டு எங்களுக்கும் வராது, இது சரி வராதுங்க, அதனால் நம்ம அறிவிச்சதை வந்து வாபஸ் வாங்கிடுவோம்னு சொன்னாலும் சொல்லிட்டு பழனிசாமி வந்துருவாருங்கிற எதிர்பார்ப்பு விஜய்க்கு இருக்குது. அதை வெளிப்படுத்துறதுக்கு தான் இப்படியெல்லாம் அறிக்கையெல்லாம் கொடுத்து நீங்கள் வாங்கன்னே நம்ம வந்து சேருவோம், மறுபடியும் சேருவோம், பழகுவோங்கிற மாதிரி வேற மாதிரி அறிக்கை விட்டுருக்காரு விஜய். விஜயுடைய கணக்கு என்னன்னா, இந்த அதிருப்திகளை பயன்படுத்திட்டு edappadi palanisamy அவர்கள் வெளியே வந்துட்டார்னா நம்ம அவர்கிட்ட மறுபடியும் ஸ்ட்ராங்காக கூட்டணியை ஏற்படுத்தி, மூணாவது இப்போ இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல அப்பாவும் மகனும், பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சித்துடைய தலைவர் ராமதாஸ், நிறுவனர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, நான் தான் இந்த கட்சிக்கு நிறுவனர் தலைவர், அதனால தலைவர் பொறுப்பு கொடுத்த அன்புமணி ராமதாஸ் பொறுப்பை நான் நீக்கிறேன், இனிமேல் நீ தலைவர் இல்லை, நான் தான், நீ வந்து செயல் தலைவர் அப்படின்னு அடிச்சுட்டாரு பாருங்க. இப்போ இப்போ அப்பாவுக்கு மகனுக்கு அங்கே சண்டை நடக்குது. அவர் மகன் அன்புமணி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, என்னப்பா என்ன புரிஞ்சுக்காம இப்படி சொல்றீங்க, ஹரியானாவில் ஒரு மருத்துவமனைக்கு அங்கீகாரம் கொடுத்ததுல என் மேலே நிறைய ஃபைல் இருக்குல்ல, இப்போ நான் வந்து பாஜகவில் கூட்டணி வச்சா என் நிலைமை, கூட்டணி வைக்கிறேன்னா என் நிலைமை என்ன ஆகுறது, அதனால பாஜகவில் தான் கூட்டணி வைக்கணும்னு அவர் பிடிவாதமாக பேச, உன் பேச்சை கேட்டு தானையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டோம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் ஒன்றும் இல்லாமலாம் போக முடியாது, திமுக பக்கம் போகலான்னு காய நகர்த்தி பார்த்தா அதை விட்டு திருமாவளவன் வெளியேற மாட்டார், அவர்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிட்டு இருக்காரு, அங்கே போகிறதுக்கும் வழி இல்லை, இப்போ ஒரே வழி வந்து நம்மளுக்கு வந்து அதிமுக தான், அதுக்கு தான் போகணுன்ட்டு அப்பா சொல்ல ரெண்டு பேருக்கும் அங்கே டக்கு போகிற சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, குடும்ப சண்டை வேற.
இதையெல்லாம் எப்படியாச்சும் தீர்த்து வச்சுட்டு எந்த பக்கம் போக போகிறாங்கன்ற இருக்கிற குழப்பத்தை பயன்படுத்தி அதிமுக தமிழக வெற்றிக்கழக கூட்டத்துக்கு பாமக இழுத்துடலாங்கிற ஒரு கணக்கு போடுறாரு விஜய். இப்படி மூணு சரி வந்துட்டா நாங்கள் ஆறு மாதம் என்று சொல்கிறோம் முடிவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அவர்களையும் இந்த அணிக்கு இழுத்துட்டோம்னா ஓரளவு இந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிடும். இந்த கூட்டணி பலத்தை வச்சு நம்மளுடைய ஓட்டு கணக்கை எங்களுக்கு இத்தனை சதவீதம் இருக்குன்னு காட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ஜெயிக்கலாம் வாய்ப்பு இல்லை, தமிழக வெற்றி கழகம் ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. ஆனால் அதே சமயம் தனிச்சு நின்றாங்கன்னா என்ன ஆகும்? ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு ஓட்டு வாங்கிட்டா அது அசிங்கம் அவமானம் ஆகிடும். காரணம் வந்து பத்து சதவீத ஓட்டு இருக்குன்னுலாம் புகழ்ந்து பேசக்கூடிய சூழ்நிலையில் ஓரளவு அந்த எண்ணிக்கையை காட்டணுங்கிறப்ப கூட்டணி இருந்தால் தானே அந்த சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற கணக்கு போடுறாரு விஜய். அந்த கணக்கை வெளிப்படுத்துகிற விதமாக தான் இப்படிப்பட்ட அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட அறிக்கையெல்லாம் விட்டாலும் அந்த திமுகவுடைய கூட்டணி படு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அந்த திமுகவுடைய கூட்டணியில் எப்படியாச்சும் ஓட்டையை போட்டு பார்ப்போமான்னு முயற்சி பண்ண பாஜகவுடைய பல முயற்சிகள் தோல்வியாச்சு. உதாரணமாக அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த ஆதவர்ஜுனாவை வச்சு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி ஒரு மாதிரியா விஜயுடைய மீட்டிங்கில் பேச வச்சு அதோடைய வெளிப்பாடாக திமுக விசிக கூட்டணியோட முறிஞ்சிரும்னு ஒரு சூழ்நிலை வரக்கூடிய சூழ்நிலையில் தொல் திருமாவளவன் சுதாரிச்சுக்கிட்டு சொல்லிட்டாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற ஆசை எங்களுக்கு இருக்கு, அதுக்கு இப்போ நேரம் இல்லை, அது ஒரு காலத்தில் வரும், அப்போ பார்த்துக்குவோம். இப்போ ஒரே நோக்கம் திமுக கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம், பாஜகவை தமிழ்நாட்டில் கால் உண்ட விட மாட்டோம் அப்படின்னு அவர் ஸ்ட்ராங்காக அறிவிச்சிட்டு ஆதவர்ஜுனாவை கட்சியை விட்டு விலக்கி விட்டார். ரெண்டாவதாக பாருங்க, இப்போ காங்கிரஸில் பாருங்க, செல்வ பெருந்தகை அவருக்கு பிறந்த நாளுக்கு ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க, ஒரு மாநில செயலாளர் ஒட்டியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துணை முதல்வரே வருகன்னு சொல்லி செல்வ பெருந்தகையை வாழ்த்தி ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இது ஏற்கனவே ஆதவர்ஜுனா வெளியிட்ட மாதிரி ஒரு கோரிக்கை மாதிரி தெரியலை. இந்த போஸ்டர் வந்து செல்வ பெருந்தகையருடைய ஒப்புதலோடு வெளியிட்டதா இல்லை அவருக்கு தெரியாமல் வெளியிட்டாங்களா? இந்த போஸ்டர் ஏன்ப்பா வெளியிட்டீங்கன்னு செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் கூப்பிட்டு அவரை கண்டிக்குமா? இல்லை நீ வெளியிடுற மாதிரி வெளியிடு, நாங்கள் கண்டிக்கிற மாதிரி கண்டிக்கிறோம், இதுக்கு என்ன ரியாக்ஷன் திமுகவில் வருதுன்னு காங்கிரஸ் எதிர்பார்க்குதா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இங்கே. ஆக என்ன சூழ்நிலை வந்தாலும் காங்கிரஸ் கட்சியும் திமுக கூட்டணி விட்டு வெளியே வராது. அதே மாதிரி சமீபத்தில் மது மதுரையில் நடந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பொதுக்குழு கூட்டத்திலையும் பல மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து அதனுடைய தமிழக தலைவரும் தேசிய தலைவருமா இருக்கக்கூடிய முனீருல் மில்லத் பேராசிரியர் கே எம் காதர் மைதீன் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை வச்சாங்க. தலைவர் அவர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திலான அந்த கூட்டணியில் வந்து எப்படியாவது மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட சொல்லி எட்டு திசையிலே எட்டு சீட்டை நீங்கள் வாங்குங்க, அந்த எட்டு சீட்டும் ஜெயிக்கக்கூடிய சீட்டாக வாங்குங்க, அந்த மாதிரி தொகுதியை வாங்கி நம்ம எம்எல்ஏக்கள் எட்டு பேரை நீங்கள் சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சி வைக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு ஒரு அதிக அங்கீகாரம் கிடைக்குங்கிற ஒரு வேண்டுகோளை வந்து பேராசிரியர் தலைவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக மக்கள் வச்சோன்னே தலைவர் அவர்களே இதை கவனமாக கேட்டுட்டு அவர் ஒரு கருத்து சொன்னார். உங்கள் ஆசை நியாயமானது, நம்ம வரவேற்போம், முடிந்த அளவு கேட்போம், நம்ம திமுகவுடைய கூட்டணியில் தான் தொடர்ந்து இருக்கிறோம். இப்போ நம்மளுக்குள்ள ஒரே பிரச்சனை, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஸ்டாலின் அவருடைய திட்டப்படி இலக்கு இருநூறுங்கிறத ஜெயிக்க வைக்கணும், அதில் நம்ம உறுதியாக இருக்கணும். அதனால் வந்து எந்த விதமான கூட்டணியில் பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம அந்த கூட்டணியை நிச்சயமாக கொண்டு போகணும். நம்மளுக்கும் அவங்க கண்ணியமான முறையில் அவர் சீட்டை வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒதுக்குவார், அதை நம்ம வந்து பிரச்சனை இல்லாமல் எடுத்துக்கிட்டு கூட்டணியில் வலுவாக நிற்போங்கிற ஒரு உறுதியையும் ஆறுதலையும் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு சொல்லி ஒரு உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. இப்படி திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை ஏதாவது சீண்டி சீண்டி ஒரு வேலை பார்க்கலாமான்னு யாராவது ஏதாவது ஒரு வழியில் முயற்சி எடுத்தாலும் அந்த கூட்டணி கட்சியில் உள்ள தலைவர்கள்லாம் உறுதியாக இருக்கிறாங்க, திமுக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வர மாட்டோம், ஸ்ட்ராங்காக இருப்போம்னு சொல்லி. அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிச்சயமாக இலக்கு இருநூறுங்கிறது ஸ்டாலின் அவருடைய அந்த கணக்கு வந்து வெற்றி பெறுங்கிற ஒரு செய்தி தான் பரவலாக பேசப்பட்ட நிலையில் அதிமுகவுடைய நிலைமையில மோசமாக போகுது. வெற்றி பெறுறோமோ தோல்வி பெறுறோமோ கட்சியே இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கொண்டாந்து பாஜக உருவாக்கி விட்டுருச்சேங்கிற கவலை தான் நீங்கள் கட்சி தொண்டனுக்கு. காரணம் வந்து பரவலாக பேசக்கூடிய பேச்சு எப்படியா இருக்கும்னா, பாஜக வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கூட்டணி வைக்கிற கட்சியை அழிச்சு ஒழிக்கிறது தான் அதோடைய வளமை, ஹிஸ்ட்ரி அதுதான் இருக்குது. மகாராஷ்டிராவில் சிவசேனாவை பார்த்தோம், பீகாரில் நிதிஷ்குமாரை பார்த்தோம். அதிகாரத்தில் இருந்த சிவசேனா இன்றைக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சு. அது மாதிரி பலமாக இருந்த பீகாரில் நிதிஷ்குமார் வந்து பேருக்கு ஒரு முதலமைச்சர் மாதிரி ஆயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் அதிமுகவை இல்லாமல் ஆக்குறதுக்கு பாஜக எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நம்ம வந்து கையெடுக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான் ஆளணும் வாழணும், அது திமுக அதிமுக ரெண்டு பேருக்கு தான் போட்டியாக இருக்கணுங்கிற கொள்கையில் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மட்டும் இல்லாமல் எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதுனால இந்த யார் வைக்கக்கூடிய இந்த பின்புல வேலைகள்லாம் எடுபடாதுங்கிற கருத்து தான் பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சூழலுக்குள்ளே உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.